Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
வடலூர் சத்திய ஞான சபையில் 154-வது தைப்பூச ஜோதி தரிசன பெருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. கடலூர் மாவட்டம் வடலூர் சத்திய ஞான சபையில் தைப்பூச ஜோதி தரிசன விழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. ஜீவ காருண்யத்தை உலகுக்கு எடுத்துரைத்த வள்ளலார் என்றழைக்கப்படும் ராமலிங்க சுவாமிகள் வடலூரில் சத்திய ஞான சபையை நிறுவினார். இங்கு ஆண்டுதோறும் தைப்பூச பெருவிழா விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இதனை ஒட்டி நடைபெறும் ஜோதி தரிசனத்தை காண லட்சக்கணக்கானோர் வடலூருக்கு திரண்டு வருவர். மேலும் தற்பொழுது 154-வது தைப்பூச ஜோதி தரிசன பெருவிழா நாளை நடக்க இருப்பதை அடுத்து கொடியேற்றத்துடன் தைப்பூச ஜோதி தரிசன விழா துவங்கியது. இன்று அதிகாலை 5 மணியளவில் அருட்பெருஞ்சோதி அகவல் பாராயணம் பாடப்பட்டன. அதைத் தொடர்ந்து காலை 7:30 மணியளவில் தர்மசாலை அருகே சன்மார்க்க கொடியேற்ற நிகழ்ச்சியும் நடைபெற்றன. இதையடுத்து மருதூரில் வள்ளலார் பிறந்த இல்லம், தண்ணீரால் விளக்கு எரியச் செய்த கருங்குழி, வள்ளலார் சித்தி பெற்ற மேட்டுக்குப்பம் ஆகிய இடங்களிலும் சன்மார்க்க கொடியேற்றம் நடைபெற்றது. மேலும் பார்வதிபுரம் பொதுமக்கள் வள்ளலார் பயன்படுத்திய பொருட்கள் கொண்ட அலங்கரிக்கப்பட்ட பல்லக்கை சுமந்து பலவகை பழங்கள், சீர்வரிசை பொருட்களுடன் ஊர்வலமாக சத்திய ஞானசபை கொடிமரத்தின் அருகே அமர்ந்தனர். பின்னர் பொதுமக்கள் வள்ளலாரின் பாடல்களை பாடினர். அதன் பின்னர் வள்ளலாரின் கொடி பாடல்களை பாடியபடி சத்திய ஞானசபையில் சன்மார்க்க கொடி ஏற்றப்பட்டது. விழாவின் முக்கிய நிகழ்வான ஜோதி தரிசன பெருவிழா நாளை நடக்க இருக்கிறது.